Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு தொகுதி 1 முதல் பருவம் தொகுதி 1இல் இருக்கிற புக்கில் இருக்கிற தெரிந்து தெளிவோம் அப்படிங்கிற எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது தெரிந்து தெளிவோம். தாவர இலைப்பெயர்கள்: ஆல், அரசு, மா, பலா, வாழை இது எல்லாமே இலை. அகத்தி, பசலை, முருங்கை இது கீரை. அருகு, கோரை, புல். நெல், வரகு, தாள். மல்லி, தலை. சப்பாத்திக்கள்ளி, தாழை அப்படிங்கிறது மடல். கரும்பு, நாணல் அப்படிங்கிறது தோகை. பனை, தென்னை, ஓலை. கழுகு, பாக்கு அப்படின்னா கூந்தல். இதெல்லாம் தாவர இலை மற்றும் அவற்றின் பெயர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து தமிழ் எண்கள் அறிவோம். 1 முதல் 10 வரைக்கும் எண்கள் கொடுத்துருக்காங்க. க, உ, ஞ, ச, ரு, சு, ஏ, அ, ஹு, ஹ இது எல்லாமே தமிழ் எண்கள். தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிறது மட்டும் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அடுத்து தெரிந்து கொள்வோம். நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் எது எங்கே இருக்குது அப்படின்னா தொல்காப்பியம். கடல் நீர் முகுந்த கமஞ்சூல் எழிலி கார் 40. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு பதிச்சு 10. கோட்சுறா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடி முதிர் பரதவர் நற்றிணை. அடுத்து தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் திருவள்ளுவ மாலை. அடுத்து தெரிந்து தெளிவோம்ல தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள் யார் அப்படின்னா மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் ஆ.ப.ஜே. அப்துல் கலாம். இஸ்ரோ அறிவியல் அறிஞர் யார் அப்படின்னா டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை. இஸ்ரோவின் மேனாள் தலைவர் யார் அப்படின்னா டாக்டர் கை சிவன். இவங்க எல்லாமே தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள். மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் ஆ.ப.ஜே. அப்துல் கலாம். அடுத்து தெரிந்து தெளிவோம் பார்க்கலாம். ஆயுத எழுத்தை ஒலிக்கு ஆகும் காலமளவு அரை மாத்திரை. அடுத்து தெரிந்து தெளிவோம்ல கப்பல் பறவை பற்றி பார்க்க போகிறோம். சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எது அப்படின்னா கப்பல் பறவை, ஃப்ரிகேட் பேர்ட். இது தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்கும். எவ்வளோ கிலோமீட்டர் பறக்கும் அப்படின்னா 400 கிலோமீட்டர். இது கப்பல், கூளைக்கடா, கடற்கொள்ளை பறவை என்றும் அழைக்கப்படுகிறது. கப்பல், கூளைக்கடா, கடற்கொள்ளை பறவை என்று அழைக்கப்படுகிறது இந்த பறவை. அடுத்து பறவையை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி எனப்படும். உலக சிட்டுக்குருவிகள் நாள் என்னைக்கு அப்படின்னா மார்ச் 20. ஆர்டிக் ஆலா உலகிலேயே நெடுந்தொலைவு, அதாவது 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை இனம் எது அப்படின்னா ஆர்டிக் ஆலா. இந்தியாவின் பறவை மனிதர் பற்றி பார்க்கலாம். இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி டாக்டர் சலீம் அலி. தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்வதிலும் அவற்றை படம் பிடிப்பதிலும் ஈடுபட்டார். அதனால் அவர் இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். யார் இந்தியாவின் பறவை மனிதர் அப்படின்னா டாக்டர் சலீம் அலி. பறவைகள் குறித்து பல நூல்களை எழுதியுள்ளார். தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டார். தன் வாழ்க்கையின் வரலாற்றுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டுள்ளவர் யார் அப்படின்னா டாக்டர் சலீம் அலி.
அடுத்து என்ன அப்படின்னா கிழவனும் கடலும், the old man and the sea என்னும் ஆங்கில புதினம் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு படக்கதையாக இங்கே சுருக்கி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கிழவனும் கடலும் அப்படிங்கிற ஸ்டோரி வந்து 1954ஆம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றுள்ளது. இந்த நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா எர்னஸ்ட் ஹெமிங்வே. எர்னஸ்ட் ஹெமிங்வே. இங்கிலீஷில் அதோட பேர் the old man and the sea. அடுத்து வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். யார் அப்படின்னா பாரதியார். அடுத்து தெரிந்து தெளிவோம்ல மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி ஆகும். இவை தோற்றத்தில் மனிதர் போல் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று பிரிட்டானிக்கர் கலைக்களஞ்சியம் தானியங்கிகளுக்கு விளக்கம் அளிக்கிறது. எங்கே அப்படின்னா பிரிட்டானிக்கர் கலைக்களஞ்சியம். 6ல் தொகுதி இரண்டாம் பருவம் பார்க்க போகிறோம். காமராஜரின் சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னா பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காள தலைவர்களை உருவாக்குபவர். அடுத்து தெரிந்து தெளிவோம்ல காமராசருக்கு செய்யப்பட்ட சிறப்புகள் என்னங்கிறத பார்க்கலாம். மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டது. மதுரை பல்கலைக்கழகத்திற்கு அவருடைய பெயர், அதாவது காமராசருடைய பெயர் மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் என வச்சுருக்காங்க. அடுத்து நடுவண் அரசு 1976இல் பாரத ரத்னா விருது வழங்கியது யாருக்கு அப்படின்னா காமராசருக்கு. காமராசருக்கு நடுவண் அரசு எந்த வருஷம் 1976இல் பாரத ரத்னா விருது வழங்கியிருக்கு. காமராசர் வாழ்ந்த சென்னை இல்லம் மற்றும் விருதுநகர் இல்லம் ஆகிய அரசுடைமையாக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டுள்ளன. சென்னையிலையும் விருதுநகர்லையும் அவருக்கு ஒரு வீடு இருந்திருக்கு. அந்த வீடு இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா அரசுடைமையாக்கப்பட்டு நினைவு இல்லமாக மாற்றிருக்காங்க. சென்னை மெரினா கடற்கரையில் இவருக்கு சிலை வைக்கப்பட்டிருக்கு. யாருக்கு அப்படின்னா காமராஜருக்கு. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. சென்னையில் இருக்கிற உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் இருக்குது. அவருக்கு காமராஜர் பெயர் சிலை இருக்குது. அவருக்கு ஒரு விமான நிலையத்திற்கு அவருடைய பெயர் இருக்குது. அவருடைய இல்லங்கள் எல்லாம் நினைவு இல்லங்களாக இருக்குது. கன்னியாகுமரியில் காமராசருக்கு மணிமண்டபமும் இருக்குது. 2/10/2000 ஆண்டு அமைக்கப்பட்டிருக்கு. எங்கே அப்படின்னா கன்னியாகுமரியில். ஆண்டுதோறும் காமராசர் பிறந்த நாளான ஜூலை 15ஆம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. கல்வி வளர்ச்சி நாள் என்னைக்கு அப்படின்னா ஜூலை 15. அது ஆண்டுதோறும் காமராசர் பிறந்த நாள் தான் அது ஜூலை 15. இதை எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னா கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. கல்வி வளர்ச்சிக்கு இவருடைய முக்கியத்துவம் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால அந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறாங்க. என்னைக்கு? ஜூலை 15.
அடுத்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் 8 தளங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தரைத்தளத்தில் என்ன இருக்குது அப்படின்னா சொந்த நூல் படிப்பகம், பிரெய்லி நூல்கள். முதல் தளத்தில் குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள். இரண்டாம் தளம் தமிழ் நூல்கள். மூன்றாம் தளம் கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள். நான்காம் தளம் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. ஐந்தாம் தளம் கணிதம், அறிவியல், மருத்துவம். ஏழாம் தளம் வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம். எட்டாம் தளம் கல்வி தொலைக்காட்சி நூலகத்தின் அலுவலக பிரிவு. அடுத்து சிறந்த நூலகர்களுக்கு டாக்டர் ச. ரா. அரங்கநாதன் விருது வழங்கப்படுகிறது. டாக்டர் ச. அரங்கநாதன் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னா சிறந்த நூலகர்களுக்கு. அடுத்து தெரிந்து தெளிவோம். வாழ்க்கைக்கு வளம் தரும் மலைக்கடவுளை வழிபடும் நோக்கில் அக்காலத்தில் போகி பண்டிகை இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டது. இந்திர விழாவாக எது கொண்டாடப்பட்டிருக்கு அக்காலத்தில் அப்படின்னா போகி பண்டிகை. தை முதல் நாள் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் நாள் கொண்டாடப்படுகிறது. தை 1ஆம் தேதி நம்ம திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. ரெண்டாவது நாள் அவருடைய திருவள்ளுவர் நாளாக கொண்டாடப்படுகிறது. அடுத்து அறுவடை திருநாள் அப்படிங்கிறது ஆந்திரம், கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் மகர சங்கராந்தி என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. பஞ்சாப் மாநிலத்தில் லோரி என்று கொண்டாடப்படுகிறது. குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்களில் உத்தராயன் என்று கொண்டாட. திருவள்ளுவர் கிமு 31இல் பிறந்தவர். எனவே திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட நடைமுறை ஆண்டுடன் 31 கூட்டிக் கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டு 2018 + 31 = 2049. இப்போது நடைமுறை ஆண்டு 2024ன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது கூட 31 கூட்டினோம்னா 2055. இதுதான் திருவள்ளுவர் ஆண்டு. இங்கே 2049. நடைமுறை ஆண்டு கூட ப்ளஸ் 31 கூட்டினா தான் திருவள்ளுவர் ஆண்டு 2035, 2055 சாரி. அடுத்து மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்கள் என்னென்ன இருக்குது? அர்ச்சுனன் தபசு, கடற்கரை கோவில், பஞ்ச பாண்டவர் ரதம், ஒற்றைக்கல் யானை, குகை கோவில், புலிக்குகை, திருக்கடல் மல்லை, கண்ணனின் வெண்ணெய் பத்து, கலங்கரை விளக்கம். இதெல்லாம் மாமல்லபுரத்தில் இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று கொடுத்து இது எங்கே இருக்குன்னு கேட்டால் மாமல்லபுரம் நம்ம படிச்சுக்கணும். சிற்பக்கலை வடிவமைப்புகள் 4 வகைப்படும். என்னென்ன அப்படின்னா குடவரை கோயில்கள், கட்டுமான கோயில்கள், ஒற்றைக்கல் கோயில்கள், புடைப்பு சிற்பங்கள். இந்த 4 வகைகளும் காணப்படும் ஒரே இடம் எங்கே இருக்குது அப்படின்னா மாமல்லபுரம். சொற்களில் ந ந இடம்பெறும் வகை என்ன அப்படின்னா ட என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். கண்டம், வண்டி, நண்டு. ர என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். மன்றம், நன்றி, கன்று. ர என்னும் எழுத்துக்கு முன் எது வரும்னு கேட்பாங்க. ட என்னும் எழுத்துக்கு முன் எது வரும்னு கேட்கலாம்.
அடுத்து இந்த பாடல் வந்து பாரதியாருடையது. வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம், கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம், சிங்கம் மராட்டியர்தம் கவிதை கொண்டு சேர்த்து தந்தங்கள் பரிசளிப்போம். பாரதியார். நெய்தல் திணை. நிலம் கடலும் கடல் சார்ந்த இடமும். மக்கள் பரதவர் பரத்தியர். தொழில் மீன்பிடித்தல், உப்பு விளைவித்தல். பூ தாழம்பூ. தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சாட்சி. உமணர் போகலும். நற்றிணை 183. பாலோடு வந்து கூழோடு பெயரும். குறுந்தொகை 23. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும். அகநானூறு 149. அடுத்து அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட ஊ என்ற சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. உது, உவன். அவ்வளோதான் சிக்ஸ்த்து புக்கு. இனிமேல் அடுத்த டைம் பார்க்கலாம்.